ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஒரு பொருளை வச்சு இப்போ ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome to the our channel. வாங்க இப்போ நம்ம தேங்காய் ஓடு வச்சு நம்ம ஹேர் ஆயில் ஹேர் பேக்கு எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். இனி யாரும் தேங்காய் ஓடை தூக்கி எறியாதீங்க. அதை வச்சு தான் இப்போ நம்ம ஒரு சூப்பரான ரெமெடி தயாரிக்க போகிறோம். நம்மளுக்கு ரெண்டு தேங்காய் மூடி தான் தேவை. அதனால் சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரம் ஆனால் திரும்ப யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பாத்திரமாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட அந்த பாத்திரம் ஒழுவும், அதனால் அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் அதை எடுத்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் திரும்ப யூஸ் பண்ண முடியாது. எடுத்து அது நடுவில் ஒரு கிளாஸ் வச்சு சுற்றியும் நம்ம உடச்ச தேங்காய் ஓடை நம்ம உள்ளே சுற்றியும் போடணும். இப்போ இந்த தேங்காய் ஓட்டிலேருந்து தான் நம்ம தண்ணி எடுக்க போகிறோம். வாங்க எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். தண்ணி எதுவுமே உள்ளே ஊற்றக்கூடாதுங்க. வெறும் தேங்காய் ஓடு மட்டும்தான் அந்த கிளாஸை சுற்றி போட்டிருக்கோம். இப்போ போட்டு இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சு தண்ணி வச்சு அது மேலே வைக்க போகிறோம். இப்போ இந்த கிண்ணத்தில் அந்த ஆவி பட்டு அந்த தண்ணி வந்து அந்த கிளாஸில் விழும். அந்த தண்ணி தாங்க நம்மளுக்கு தேவை. இதை வந்து நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்லேயே செய்யலாம். நான் அடுப்பு வேஸ்ட்டாக இருக்குன்னு அடுப்பில் செய்கிறேன். நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயே செய்யலாம். இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க அந்த ஆவி பட்டு தண்ணி உள்ளே இறங்க பாருங்கள். எவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு. இதாங்க தேங்காய்க்குள்ளேயும் தண்ணி வருது எப்படின்னு தெரியாது. ஆனால் தேங்காய் ஓடுலேயும் தண்ணி கிடச்சிருக்கு பாருங்கள் நம்மளுக்கு. இதை வச்சு தான் நம்ம சூப்பரான ஹேர் ஹேர் டை தயாரிக்க போகிறோம். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். இது அந்த ஓடு வந்து நீங்கள் கேஸ் ஸ்டவ் வைக்கும்போது வந்து அந்த ஓடு கருகாது. அப்போ வந்து நம்ம திரும்ப திரும்ப ஓடு கருகிற வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி கிடைக்கும். அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சுக்கலாம் தேவையான அளவுக்கு. நம்மளுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க தண்ணி. இப்போ இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய் மூடி எடுத்து நம்ம அடுப்பில் வச்சு எரிய வச்சு எடுத்துக்க போகிறோம். அந்த கறி தான் நம்மளுக்கு தேவை. அதனால் வச்சு எரிய வச்சு நம்ம அந்த கறியை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஜாகிரதையாக செய்யுங்க. இப்போ அந்த கறியை நல்லா நெருப்பெல்லாம் சாப்பிட்டாச்சு. இதை நல்லா கூலாக்க விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ பவுடராக அரைக்க முடியுமோ அவ்வளோ பவுடராக அரைங்க.
இப்போ நல்லா பவுட்ரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம காஃபி ஃபில்டர் இருக்குங்களா, அதை மூலம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஜலிச்சு எடுத்துகிட்டு இது ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்போல்லாம் நம்மளுக்கு டை அடிக்க யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் அந்த தண்ணி மட்டும் புதுசாக ரெடி பண்ணி அந்த பவுட்ரை கலந்து நம்ம டை அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க இந்த டை எப்படி அப்ளை பண்ணுறது நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு பேக் இருந்தால் போதும். நான் ஃப்ரண்ட்டு மட்டும்தான் லைட்டாக வெள்ளையாக இருக்குது, அதில் மட்டும் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வெள்ளையாக இருக்கோ அங்கே மட்டும் அடித்தா போதும், தலை ஃபுல்லாக அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த லிக்விடு மட்டும் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. லிக்விடாக கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அது கொஞ்சம் அடித்து ம முடியில் பிடிக்கிற அளவுக்கு வரும். அது இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ முடி என் தலையில் பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இப்போ இதுங்க தான் அடித்து நான் காமிக்கிறேன், எப்படி இருக்க ரிசல்ட்டும் காமிக்கிறேன். நான் ப்ரெஷ்ஷை கொண்டு அடிங்க. நான் அப்படி தான் த ப்ரெஷ்ஷால் அடித்தேன், எனக்கு செட் ஆகலை, நான் கையால் அடிச்சிட்டேன். என் கை ஃபுல்லாக அப்படியே கருப்பாகிடுச்சு. வா காமிக்கிறேன் இருங்க. அதனால் ப்ரெஷ்ஷால் அடிங்க. கையால் அடி அடிக்கிறதா இருந்தால் க்ளவுஸ் போட்டு அடிங்க. ஃபுல்லாக எனக்கு எங்கெங்கே வெள்ளையாக இருக்கோ அங்கே மட்டும் அடித்தா மட்டும் போதும். அடித்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து ப்ளைன் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அடிக்கும் போது வந்து தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க. பார்த்திங்களா என் கையில் எவ்வளோ கருப்பாக ஒட்டிக்கிச்சு. கழுவி பார்த்துட்டேன், போக மாட்டேன்னுச்சுங்க, ஃபுல்லாக பிடிச்சிருச்சு. இப்போ வாங்க நான் ரிசல்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே பிடிச்சிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த லிக்விடு நம்ம ரெடி பண்ணோம்ல, அந்த லிக்விடில் வந்து கொஞ்சம் சிகப்பு கலந்து இந்த மாதிரி மருதாணியாகவும் போட்டுக்கலாங்க. நல்லா பிடிக்குங்க மருதாணி. அதுவும் டிசைன் நல்லா வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் ஓடோட கறியை வச்சு இப்போ ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க ஹேர் ஆயில். ஒரே நிமிஷத்தில் நம்ம முடியை கருப்பாக்கிடுங்க. நம்ம எப்போ வெளியில் போனாலும் அதை வந்து கருப்பாக்கிடுங்க. இதுக்கு தேவையானது ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு நாலு ஸ்பூன் தேங்காவோட கறியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பவுட்ராகவே இருக்கட்டுங்க.
நல்லா சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது எல்லாம் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம எங்கே வெளியில் போனாலும் டெய்லி யூஸ் கூட யூஸ் பண்ணலாங்க. நரைமுடி இருக்கிறவங்களுக்கு இது தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இது வெயில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டேன். நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த கறித்தூள் வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு துணியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம எப்போ டெய்லியும் கூட யூஸ் பண்ணலாம். நரைமுடி இருக்கவங்க வந்து டெய்லியும் யூஸ் பண்ணால் நம்ம டையே அடிக்க வேணாங்க. முடியும் நல்லா ஹெல்த்தியாக வளருங்க. இது கெமிக்கலே இல்லைங்க, ஹெர்பல் மட்டும்தாங்க இது. கெமிக்கல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி உங்கள் முடியெல்லாம் டேமேஜ் ஆகிட்டுருக்கு. நல்லா புழிஞ்சு எடுத்தோம்னா அந்த திப்பியெல்லாம் அந்த துணியிலே நின்றுடும். எண்ணெய் மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கையெல்லாம் எவ்வளோ கருப்பாக வச்சிருக்கு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் எப்போ வெளியில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு எப்போல்லாம் அந்த நரைமுடி இருக்கோ அப்போல்லாம் இதெல்லாம் நல்லா தடவிட்டே இருக்கலாங்க. இது ஒன்றுமே அது டெய்லி யூஸ் கூட வச்சுக்கலாம் இந்த ஆயிலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இது தலையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். லைட்டாக தொட்டாலே போதுங்க. தொட்டு நல் எங்கே எங்கெல்லாம் முடி இருக்குது ஃபுல் முடியில் கூட தடவலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. இது லைட்டாக எங்கெங்கெல்லாம் வெள்ளையாக இருக்கோ அந்த இடத்துல தடவிட்டு நம்ம மாட்டு வெளியில் போகலாம், ஒன்றுமே ஆகாது. நரைமுடி ஃபுல்லாக கருப்பாக்கிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.